எல்லாரும் நேரமே 5:30க்கெல்லாம் கிளம்பிட்டாங்கங்க வேலைக்கு. கூலி வேலைன்னா 7 மணி 7:30க்கு தான் கிளம்புவாங்க. இது வந்து மூட்டை கடலை பொறிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5:30க்கு கிளம்பிட்டாங்க. ஏன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்க, அதனால வெயில் வர்றதுக்குள்ளே கடலச்செடி வந்து ஒரு மூட்டை பொறிக்கிறதுக்கு 2 சிறகு கடலை அரிக்கணுமாமா. வெயிலுக்கு முன்னாடி அரிச்சாதான் நிழல் பார்த்து உட்காந்து பொறிக்க முடியும். அதனால் போயிட்டாங்க. நான் பாருங்க இப்போ தான் போகிறேன். மணி எத்தனை ஆகுது? கரெக்டாக காலையில் இப்போ 6:30 ஆகுது. அம்மா சித்தி எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க. நான் நடந்து இப்போ தான் போய்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா 2-3 தடவை ஃபோன் பண்ணிருச்சுங்க, என்ன இன்னும் காணோம் இன்னும் காணோன்னு. இன்றைக்கி வெயில் எப்படி போகுதுன்னே தெரியல. எல்லோரும் வெயிலில் வந்து சேஃப்டியாக இருங்க. ஆமாம், சாப்பாட்டு பையங்க கீழே குச்சி கிடக்குதுமா, பார்த்து வா. போ முன்னாடி போ. மூட்டை கடலை பொறிக்கிறதுனாவே நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை மூட்டை வேணாலும் பொறிக்கலாங்க. அது நம்மளோட சாமர்த்தியம்தான். நான் வந்து கொஞ்சம் வெயில் தாங்க மாட்டேன், கொஞ்சம் ஸ்லோவாக தான் பொறுக்குவேன். அதனால அம்மா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா சித்தி எல்லாம் வர்றாங்க இல்லைங்களா, என்னால் பொறுக்கி போட முடியலனாலும். மூட்டை கடலைன்னா எப்படி தெரியுங்களா? இங்கே பாருங்கள் ஆவாரம்பூ எப்படி பூத்துருக்குதுன்னு காட்டுமா. எனக்கு பின்னாடி பாருங்கள் ஆவாரம்பூ செம்மையாக சூப்பராக பூத்துருக்கு பார்த்தீங்களா? சும்மா தான் கிடக்குதுங்க இந்த மாதிரி ரோட்டோரத்தில் ஆவாரம்பூலாம் சும்மா தான் கிடக்கும். இதெல்லாம் காசாக விற்கிறாங்க. அது எப்படி விற்கிறது என்ன ஏதுன்னு கூட எனக்கு தெரியாது. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் நிறைய கிடக்குது ஆவாரம்பூ. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலை பொறிக்கிறது வந்து நம்மளோட சாமர்த்தியம் தாங்க. எல்லாம் ரெண்டு ரெண்டு மூட்டை கூட போட்டுருவாங்க. ஆனால் நான் வந்து ஒரு மூட்டை தான். ஒரு மூட்டை கடலை வந்து 2 சாக்கு 1.5 சாக்கு அரிசி 100 கிலோ சாக்கு இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சி சாக்கு. அந்த மஞ்சி சாக்கில் ஃபுல்லாக அப்படியே தூக்கி கீழே திப்பு திப்புன்னு அடிப்பாங்க. ஒரு தடிக்குச்சி வச்சுக்கிட்டு பட்டு பட்டுன்னு அடிப்பாங்க. ஒரு துளி சுருக்கம் இல்லாமல் பொறுக்கணுங்க கடலை. நடந்துக்கிட்டே பேச மூச்சு வாங்குதுங்க. சரிங்க, சீக்கிரமாக இன்றைக்கி மூட்டைக்கடலை நான் போடுறேன்னு சொல்லி எனக்காக நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நான் முன்னாடி கொஞ்சம் வேகமாக நடந்து போகிறேனுங்க. பாய்.